வணக்கம் தோழர்களே. மகாராஷ்டிரா தேர்தல் பரப்புரை நேற்றோட முடிஞ்சுச்சுங்க. சும்மா அத்தர விட்டுருக்காங்க, கதற விட்டுருக்காங்க பிரியங்கா காந்தி. ஆர் எஸ் எஸ் உடைய கோட்டைக்குள்ள வெடி வச்சு தகர்த்த மாதிரி அவங்க பிரச்சாரத்துல சும்மா கதற விட்டுருக்காங்க இந்த சங்கி கும்பலை. லட்சக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ போய் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இடையில க சங்கி முதலமைச்சரை பார்த்து ஒரு இளைஞர் உள்ள போய் காரை மறிச்சு நிப்பாட்டி துரோகி ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறார். பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஜார்க்கண்ட்லையும் மகாராஷ்டிராவிலையும் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருக்கிறது பிஜேபி. பிஜேபி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக படாத பாடுபடுறாங்க. ஏன் முதல்ல நடந்த தேர்தலோட இந்த தேர்தலை வைக்கலைன்னா கவனம் செலுத்த முடியாது, அதனால இந்த தேர்தலை லேட்டா வைப்போம்னு திட்டமிட்டே ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா தேர்தலை லேட்டா வச்சிருக்கு இந்த கும்பல். சரி, லேட்டா வச்சாலும் பரவாயில்ல, லேட்டஸ்டா ஏதாவது அள்ளி விடலான்னா அப்படியே தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை எல்லாம் அங்க வந்து தேர்தல் அறிக்கையை அடிச்சு விட்டுருக்குறாங்க. அதோட மட்டும் இல்லாம பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்க, போற இடம்லாம் புடனில தட்டி இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, மக்கள் தன்னெழுச்சியாக காவிகளுக்கு எதிராக நிற்கிறாங்க மகாராஷ்டிரால. மகாராஷ்டிரா ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வணிக நகரம், அதுலயும் மும்பை அங்கதான் இருக்கு, மகாராஷ்டிரால தான். அப்ப அந்த வணிக நகரம் ஒட்டுமொத்தமாக காவிகளுக்கு எதிராக இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குல்ல, பல முறை அந்த ஆளை பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவை ரெண்டா உடைச்சு நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை கூட்டிட்டு பாஜகவில் போய் டைஅப் பண்ணிக்கிட்டு முதலமைச்சரான ஒரு துரோகி. நானும் எப்பவுமே துரோகின்னு தான் கூப்பிடுறேன். ஆனா பாருங்க, மகாராஷ்டிரா மக்களும் துரோகின்னு தான் கூப்பிட்டு இருந்திருக்காங்க. இந்த துரோகி இந்த கட்சியை உடைச்சு ஆட்சியை கலைச்சு, ஏன்னா பாஜகவோடு போன தேர்தலில் கூட்டணி வச்சு ஜெயிச்ச கட்சி தான் சிவசேனா. சிவசேனா அதுக்கப்புறம் எடுத்த முடிவுகள்ல பாஜக முரண்பட்டு ஆட்சியை கலைக்குது. என்ன எடுத்தாங்கன்னு கேக்குறீங்களா? சாதி பெயர்களை எல்லாம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் வைக்கக்கூடாதுன்னு சிவசேனா ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. அது பெரிய அதிர்ச்சியை தருது பாஜகவுக்கு. சாதியை வச்சு தாண்டா எங்க கணக்கே ஓட்டிக்கிட்டு இருக்கோம், எங்க அரசியல் கட்சியே சாதியை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கு, இதுல திடீர்னு சாதி பேர்லாம் எடுக்கணும்னு சொன்னா எங்க பொழப்பே போயிருமே அப்படின்னு வாபஸ் வாங்க ரெடி ஆகுறாங்க. அந்த சமயத்துலதான் பலரையும் விலை கொடுத்து வாங்கி ஏக்நாத் ஷிண்டே போன்ற துரோகிகளுக்கு முதலமைச்சர் பதவி ஆசை கொடுத்து அவங்கள இந்த பக்கம் இழுத்து முதலமைச்சராக்கி. அப்ப சிவசேனா உடஞ்சிச்சா? உடஞ்சதோட இல்லாம தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு மோடி கும்பல் இன்னொரு அட்டூழியம் பண்ணுச்சு. பால் தாக்கரே ஆரம்பிச்சது சிவசேனா. சிவசேனா கட்சியை இப்போ அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே தலைவராயிருந்து வழி நடத்திட்டு இருக்காரு. இந்த பால் தாக்கரே ஆரம்பிச்ச சிவசேனாவை ரெண்டா உடைச்சு உத்தவ் தாக்கரேக்கு எதிராக நின்னதோட இல்லாம அந்த கட்சியினுடைய சின்னத்தை, அந்த கட்சியினுடைய கொடியை, அந்த கட்சியினுடைய பெயரை எல்லாத்தையுமே இந்த துரோகி ஏக்நாத் ஷிண்டே புடுங்கிட்டாப்ல. இதுல அந்த கட்சி ஒண்ணுமே இல்லாம போய் இப்பதான் திரும்பியும் உருவெடுத்து வருது. அதுலயும் மக்கள் கிட்ட பெரிய சிம்பத்தியா அதனாலேயே அந்த கட்சி கிடைச்சிருக்கு. அதனாலேயே நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெற முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சி, சரத்பவாருடைய அவர் உருவாக்கிய தேசியவாத காங்கிரஸ் கட்சியில அவருடைய அண்ணன் மகன் அவன் உறவாக இருந்த அஜித் பவார் அந்த கட்சியை உடைச்சிட்டு அதே பிஜேபியோட போறாரு. மொத வாரம் வரைக்கும் இங்க அஜித் பவார் ஒரு கேடு கெட்டவர், அஜித் பவார் ஒரு ஊழல்வாதி, அஜித் பவார் இத்தனை கோடி ஊழல் வாங்கிட்டாரு அப்படின்னு மேடமேடையா பேசிட்டு இருந்த மோடி அவங்கள மிரட்டி ஈடியை வச்சு பயமுறுத்தி, ஐடியை வச்சு பயமுறுத்தி, அப்புறம் வாஷிங் மிஷின், பாஜக வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு புனிதராக்கி கட்சியில சேர்த்துக்கிட்டாரு. அவரும் பல எம்எல்ஏக்களோட அங்க போய் சேர்த்து அவரும் அந்த கட்சிக்குள்ள உட்காந்துட்டு உருட்டிட்டு கிடக்குறாரு. இதுதான் மகாராஷ்டிராவில் இருக்கிற அரசியல் கட்சி சூழல். இதுனா இந்த சூழல்ல தான் அந்தேரி பகுதியில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே போறார். அந்தேரி பகுதியில அவர் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு இளைஞர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, திடீர்னு அவர் காருக்கு முன்னாடி போய் நிக்கிறார். காருக்கு முன்னாடி நின்னுட்டு கையில கருப்பு கொடி வச்சுட்டு துரோகி ஏக்நாத் ஷிண்டே, துரோகி ஏக்நாத் ஷிண்டே, துரோகி ஏக்நாத் ஷிண்டே ஒழிக அப்படின்னு கோஷம் போடுறாரு. அப்படி போட்ட உடனே பதபதச்சு போகுது கூட்டம். பெரிய போலீஸ்காரங்களும் இல்லைங்க. இவர் ஒரு ஆளா போய் போடுறாரு, பயங்கரமா வலிமையா கோஷம் போடுறாரு. அவர் பேரு சந்தோஷ்னு பின்னாடி தெரிய வருது. அப்புறம் அவர் கோஷம் போட்ட உடனே போலீஸ்காரங்க வந்து அவரை பிடிச்சிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த கோபம் தாங்க முடியாம உடனே காரை விட்டு இறங்குன துரோகி ஏக்நாத் ஷிண்டே பக்கத்துல இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சு, இதுதான் நீங்க உங்க தொண்டர்களை வளர்க்குற லட்சணமா அப்படின்னு மல்லு கட்டிட்டு போயிருக்காரு. இதுல என்னன்னா, அவர் ஜனநாயக முறைப்படி கருப்பு கொடி காட்டி உங்களுக்கு போராட்டம் நடத்திருக்காரு. ஜனநாயகத்துல அது அனுமதிக்கப்பட்ட ஒரு போராட்ட வடிவம் தான். அப்படி இருக்கும்போது உங்களால தாங்க முடியல துரோகின்னு உடனே அப்படியே கதறிட்டு போய் பக்கத்துல இருக்கிற காங்கிரஸ் கட்சியில போய் கத்தி கூப்பு கூப்பாடு போட்டுட்டு கிளம்பி இருக்கீங்க. இது இன்னும் அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிப்போச்சு. இந்த சூழ்நிலையில தான் நமக்காக ஒருத்தன் உசுரை கொடுத்து முதலமைச்சருக்கு எதிராக பேசியிருக்காரேன்னு சொல்லி உத்தவ் தாக்கரே அவரை கூப்பிட்டு பயங்கரமா பாராட்டி கட்டி பிடிச்சுக்கிட்டு என் கட்சியில சேர்ந்துக்கப்பான்னு சேர்த்திருக்காரு. இது ஒரு பக்கம் வைரலா பரபரப்பா போயிட்டு இருக்கும்போது ரெண்டு நாள் சுற்றுப்பயணமாக தேர்தல் பிரச்சாரத்துல பிரியங்கா காந்தி கலந்துக்கிறாங்க. இந்த பிரியங்கா காந்தி கலந்துக்கிட்டு சும்மா அதிரடியான ஒரு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி செஞ்சதுதான் ஆர் எஸ் எஸ் கோட்டையாக கருதப்படுகின்ற நாக்பூர். நம்ம கூட அடிக்கடி சொல்லுவோம், நாக்பூர்காரங்க பூரா விஷம்பா அப்படின்னு. அதுக்கு காரணமே நாக்பூர் என்பது ஆர் எஸ் எஸ் கோட்டை. ஆனா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதுல ஓட்டையை போட்டாச்சு. எப்படின்னா, மேலவை தேர்தல்ல நாக்பூர்ல ஜீரோ முட்டை வாங்குச்சு ஆர் எஸ் எஸ். இப்ப அந்த இடத்துலயே பிரச்சாரத்துக்கு போறாங்க. ஆயிரக்கணக்கான மக்களுங்க குவிஞ்சு கிடக்குறாங்க. பாருங்களே, பாத்தீங்களா, ஆயிரக்கணக்குல தர மேல இருந்து பூவள்ளி போடுறாங்க. இது அதுன்னு பயங்கரமான பிரச்சாரமா போகுது. இது பெரிய அதிர்ச்சியை ஆர்எஸ்எஸ்க்கு உருவாக்கியிருக்கு. இதுல ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற ஒரு பத்து பேர் ரெடியா போய் அந்த ஒரு முக்குல போய் வளைஞ்சு போற ரோட்ல மாடியில நின்னுகிட்டு கருப்பு கொடியை கையில வச்சுட்டு பிரியங்கா காந்திக்கு எதிராக கோஷம் போட்டுட்டு பாரத் மாதா கி ஜெயின்னு வழக்கம் போல குண்டலிக சக்தி எழுப்பி கதறி இருக்கு அந்த சங்கி பீசுங்க. ஒரு அஞ்சாறு சங்கி பீசுங்க நின்று கத் கத்துன உடனே மற்றவங்க தான் கண்டுக்காம பிரச்சாரம் பண்ணுவோம், இல்லைன்னா அவங்களுக்கு எதிர்த்து ஏதாவது பதில் சொல்லுவோம். பிரியங்கா காந்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா வச்சு செஞ்சுட்டாங்கங்க. பெரிய அளவுல அசிங்கமா போச்சு குமாருன்ற மொமெண்ட் ஆகி போச்சு. பிரியங்கா காந்தி இங்க இருந்து பார்த்து ஹாய்னு கை காட்டி, வாழ்த்துக்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபி, உங்கள் தேர்தலுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனா என்ன பண்றது, மக்கள் எங்களுக்கு தானே ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. என்னவா, மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போட தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மகா விகாஸ் அகாடி, அதாவது இந்தியா கூட்டணியில அங்க இருக்கிற பேரு, அந்த கூட்டணி தான் பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்துல உங்களை அடிச்சு தூக்க போகுது, பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராக்கு ஜே அப்படின்னு ஒரு கோஷம் போட்டிருக்காங்க. மகாராஷ்டிராக்கே அப்படின்னு கீழே இருந்து ஜே அப்படின்னு ஒரு பயங்கர உத்வேகமா சத்தத்தை அந்த தொண்டர்கள் கொடுத்துருக்காங்க. பாருங்களேன் இந்த வீடியோவை.
बीजेपी के साथियों को बहुत बहुत शुभकामनाएं चुनाव के लिए। महाराष्ट्र की, महाराष्ट्र की।
அதுக்கப்புறம் ஏக்நாத் ஷிண்டே பாஜகவை வச்சு பொளந்துருக்கிறாங்க. நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தீங்களே பெண்களுக்கு, அதை எங்க கொடுத்தீங்க? விலைவாசியில எல்லாத்தையும் ஏத்திட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை திரும்பல புடுங்குறீங்க அப்படின்னு வச்சு கதற விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்ல, மகாராஷ்டிராவுக்கு வர வேண்டிய பல லட்சம் கோடி முதலீடுகளை வேண்டுமென்றே வந்து நீங்க குஜராத்துக்கு போயிருக்கீங்க. இதனால பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு குஜராத்துக்கு போயிருக்கு. இது துரோகம் இல்லையா? மோடி கவர்மெண்ட் செஞ்ச துரோகம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அங்க மட்டும் நடக்கலைங்க, இங்க கர்நாடகத்துல முதலீடு வந்தா புடிங்கிட்டு போய் குஜராத், இங்க தமிழ்நாட்டுக்கு முதலீடு வந்தா புடிங்கிட்டு போய் குஜராத்துக்கு, மகாராஷ்டிரால முதலீடுனா புடிங்கிட்டு போய் குஜராத்துக்கு. ஆக மொத்தம் குஜராத் மட்டும்தான் மோடிக்கு வளரணும், மற்ற எல்லா பயிலும் செத்து போகணும், வித்து போகணும். அதுதான் மோடி கவர்மெண்ட்டுடைய முழு வேலையா இருக்கு. அதை அங்க சுட்டி காட்டுறாங்க. இங்க பல லட்சம் வேலை வாய்ப்பை காலி பண்ணது நீங்க, சோ தோத்து போறது உறுதின்னு வச்சா அடிச்சிருக்காங்கங்க. காவி கும்பல் கதறி இருக்கு, பதறி இருக்கு. அதுவும் மோடியெல்லாம் அங்கேயே டேரா போட்டிருக்காரு. ஆனா அவருக்கே கூடாத கூட்டத்தை அவங்க சொந்த ஏரியாவில் ஒரு ரோட் ஷோ நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி சும்மா அள்ள விட்டுருச்சு இந்த காவி கும்பலுக்கு. சும்மா அத்திரடியா அடிச்சு நொறுக்கி காவி கும்பலை கம்முன்னு போ அப்படின்னு போக வச்சிருக்கிறாங்க பிரியங்கா காந்தி. பார்க்கறதுக்கே பயங்கர உற்சாகமா இருக்கு. நிச்சயமா கருத்து கணிப்புகள் சொல்வதை போல மகாராஷ்டிராவில் மகா விகாஸ் அகாடி, அதாவது இந்தியா கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க, ஓட்டு போடுறாங்க. கடைசி நேரத்தில் ஏதாவது திருடுதால பாப்பானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் தான் விழிப்பா இருந்து அடிச்சு ஓட்டணும் தமிழ்நாடு மாதிரி.